மாநிலங்களுக்கான நிதி பகிர்வை ஐம்பது சதவிகிதமாக உயர்த்த வேண்டும் என நிதி ஆயோக் கூட்டத்தில் அனைத்து மாநிலங்களின் குரலாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் கோரிக்கை ஒலித்ததாக the Hindu ஆங்கில நாளிதழ் தலையங்கம் தீட்டியுள்ளது. பிரதமர் மோடி தலைமையில் மாநில முதலமைச்சர்கள் கலந்து கொண்ட நிதி ஆயோக்கின் பத்தாவது நிதி நிர்வாக குழு கூட்டம் கடந்த இருபத்தி நான்காம் தேதி டெல்லியில் நடைபெற்றது. அப்போது நாட்டை வளர்ச்சி பாதையில் முன்னோக்கி செலுத்துவதற்கு அனைத்து மாநிலங்களும் ஒன்றிய அரசுடன் ஒன்றிணைந்த இந்தியாவாக செயல்பட வேண்டும் என பிரதமர் மோடி பேசியது நல்ல உணர்வு. ஆனால் யதார்த்த நிலையை பொய்யாக்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது ஒன்றிய அரசுக்கு மாநில அரசுகளுக்கும் இடையிலான உறவு என்பது ஒரு வழி பாதையாக உள்ளதாகவும், ஒன்றிய அரசு தனது விருப்பங்களுக்கு மாநில அரசுகளை இணங்க வைக்க சில தந்திரங்களை பயன்படுத்துவதாகவும் கூறப்பட்டுள்ளது. நிதி ஆயோக் நிர்வாக குழு மற்றும் ஜிஎஸ்டி கவுன்சில் ஆகிய அமைப்புகள் அடிக்கடி ஆலோசனை கூட்டங்கள் நடத்தாததால் மாநிலங்கள் தங்கள் தீவிரமான பிரச்சினைகள் மற்றும் குறைகளை ஒன்றிய அரசுக்கு தெரிவிக்க முடியாத நிலை உள்ளதாகவும், நாட்டின் வளர்ச்சியை முன்னுரிமையை கொண்ட அமைப்புகள் ஆண்டுக்கு ஒருமுறை கூடுவது போதுமானதாக இருக்காது, காலாண்டுக்கு ஒருமுறை கூடுவதே நல்ல பயனை தரும் என்றும் the Hindu தலையங்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதி ஆயோக் மற்றும் ஜிஎஸ்டி கவுன்சில் அமைப்புகள் எப்போதாவது கூடும்போது தேசிய அளவில் ஒருங்கிணைந்து செயல்படும் முறையை விட தங்கள் தனிப்பட்ட பிரச்சினைகளை பேசவே மாநிலங்கள் கவனம் செலுத்துகின்றன என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் அண்மையில் நடைபெற்ற நிதி ஆயோக்கின் பத்தாவது நிர்வாக குழு கூட்டத்தில் ஒன்றிய அரசு தமது வரி வருவாயில் ஐம்பது சதவிகிதத்தை மாநிலங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்த கருத்து பெரும்பாலான மாநிலங்களின் கருத்தாக உள்ளது என்றும் the Hindu ஆங்கில நாளிதழ் தலையங்கத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே ஜிஎஸ்டி பல மாநிலங்களின் வரிகளை உள்ளடக்கியதால் ஒன்றிய வரிகளில் அதிக பங்கிற்கான மாநிலங்களின் கோரிக்கையை ஒன்றிய அரசு தீவிரமாக பரிசீலித்து நியாயமானதாக தெரிகிறது என்று the Hindu ஆங்கில நாளிதழ் தலையங்கத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.